ஒரு மென்டாரோட மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? நம்ம சொல்லிக் கொடுத்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி காட்டுற அவங்களோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ அதில் தான் ஒரு சந்தோஷம் இருக்குது, அதில் தான் ஒரு ப்ரௌட் இருக்குது. ஸோ இது வந்து எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட் சுபலக்ஷ்மி. அவங்க வந்து சேலம் பெத்தநாயக்கன்பாளையம். அவங்க வந்து பிளவுஸ் அழகாக தைச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் ஃப்ரேமில் வரல மேம், நீங்கள் வந்து வீடியோ போட்டுடுங்க அப்படின்ட்டு அவங்க ஸ்டிச் பண்ண அந்த பிளவுஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. எவ்வளோ அழகாக தைச்சிருக்காங்கல்ல, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல கலர் காம்பினேஷன், அவங்களோட ஒர்க். டெய்லரிங் ஸ்டூடெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு தொழில் பண்ணணும், குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. அதே மாதிரி வீட்டில் இருந்துட்டே வந்து பண்ணணும். சில பேருக்கு வந்து கடை வைக்கணும், கடை வச்சு இது ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்கு. ஸோ அவங்க எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கிளாஸை அவ்வளோ ஆர்வமாக கற்றுக்குறாங்க. ஏன்னா இங்கே நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற டியூரேஷன் வந்து ரெண்டு மாதம். இந்த ரெண்டு மாசத்துல அவங்க பிளவுஸ் எடுத்தாங்க அப்படின்னா இதில் normal blouse, lining, cross cut, piping, knot, இந்த மாதிரி பேசிக் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து patch work, cut work, sleeve designs, prince கட்டில் ரெண்டு மாடல், க்ளோஸ் நெக்கில் வந்து நெட்டடு, அதில் ஜிப் வைக்கிறது, காலரில் வந்து ரெகுலர் காலர், இந்த மாதிரி ஹை காலர். ஸோ எல்லாமே எல்லா பேட்டர்னுமே இப்போ ட்ரெண்டிங்கில் என்னென்ன பேட்டர்ன் இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை தனியாக பீஸ் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இது தனி பீஸு. ஸோ இங்கே வந்து அந்த ஃப்ரண்ட்ல இருந்து நாட் வரும் இல்லையா, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைன். இந்த அளவுக்கு அவங்க என்ன டிசைன்ஸ் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ ஸோ எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கவர் பண்ணுறோம். ஃபினிஷிங் பாருங்கள், எவ்வளோ நீட்டான ஃபினிஷிங்கு, ஒரு சின்ன பிசுறு கூட வராமல் அவங்க கொடுத்துருக்குற அந்த பைப்பிங் கூட வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த த்ரெட் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்கேலப் டிசைன் ஆகட்டும், ஸ்லீவ்ல வரக்கூடிய ஸ்கேலப் டிசைன் ஆகட்டும், ரொம்ப அழகாக தைச்சிட்டு உள்ளே வந்து ரொம்ப நீட் ஃபினிஷிங் பண்ணிட்டு இந்த கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க எங்களோட கோர்ஸை. ஸோ இவங்க அடுத்தது இவங்களோட ஐடியா வந்து ஒரு பிஸ்னஸ் தான். நீங்கள் ஒரு ஷார்ட் டைமில் ஒரு டெய்லரிங் கிளாஸை ப்ரொஃபஷனலாக கற்றுட்டு ஒரு கடை வைக்கணும், இல்லை வீட்டில் இருந்துகிட்டே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட அப்கமிங் டெய்லரிங் பேட்ச் வந்து டிசம்பருக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் உங்கள் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ஸ்டூடெண்டோட அந்த பிளவுஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.